மதம் மாறியே ஆகணுங்கிற
சேரீ பார்க்க போகிறோம்னா ஒரு ஃபேன்சி சாரீஸ் தாங்க. சில்க் வாம் சேரீயில் ஒரு ஃபேன்சி சாரீஸ் பார்க்க போகிறோம். சேரீயோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 699க்கு கொடுக்குறோம். சிங்கிள் சேரீ கூட வாங்கிக்கலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா ஒவ்வொரு டிசைனாக காட்ட போகிறோம், பாருங்கள். வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ், கான்ட்ராஸ்ட் பல்லு வந்துடும் உங்களுக்கு. சேரீயோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 699க்கு கொடுத்துட்ருக்கோம். ஓன் மேனுஃபேக்சரிங் ப்ரைஸ் தான். கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டிசைன்ஸில் 8 கலர்ஸ் ரெடி ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. இந்த மாதிரி நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா டிசைன்ஸ் 100க்கும் மேற்பட்ட டிசைன்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. இப்போ நான் காட்டுறதுல எந்த ஒரு சிங்கிள் சேரீ வேணும்னாலுமே ஜஸ்ட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சிங்கன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். கீழே நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கு, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லியுமே அப்டேட் வரும் வித் ப்ரைஸோட. இதோட பிக்சர்ஸ் எல்லாம் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம சேனல்லையும் கொடுத்துருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா நம்ம டீமும் உங்களுக்கு சென்ட் பண்ணி விடுவாங்க. ஒவ்வொரு கலர்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா யூனிஃபார்ம் செட் சாரீஸ் அவைலபிள் இருக்குது, எடுத்துக்கலாம்.
நான் வந்து இல்ல, நான் கான்ஃபிடண்டா இல்ல, மாறவே மாட்டேன். கண்டிப்பா நான் மதம் மாற மாட்டேன். அப்ப லவ் பண்ணும்போது அப்படிதான் இருந்தா நான் அவங்க கூட சண்டை போடுறேன்.
ஒவ்வொரு கலர்லேயுமே யூனிஃபார்ம் செட் சாரீஸ் அவைலபிள் இருக்குது, எடுத்துக்கலாம். ஹலோ,
சார், அந்த மூணு சாரி உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிருக்கேன். அது மூணுக்கும் 3100 ரூபான்னு இருக்கா சார்?
டோட்டல் சென்ட் பண்ணி விடுவாங்க மேம். அட்ரஸ் மட்டும் அனுப்பிச்சி விடுங்க.
ஆ.
ஓகே. கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 8 கலர்ஸ் ரெடி ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. ஒவ்வொரு கலர்லேயுமே யூனிஃபார்ம் செட் சாரீஸ் எடுத்துக்கலாம் நீங்கள்.
இப்போ நான் காட்டுறதுல எந்த ஒரு சேரீ வேணும்னாலுமே ஜஸ்ட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துருந்துச்சிங்கன்னா சிங்கிள் சேரீ கூட வாங்கிக்கலாம். இந்த மாதிரி ஃபேன்சி சாரீஸ் டிசைன்ஸ் வந்து நம்மக்கிட்ட நிறைய இருக்குது. இந்த டிசைன்ஸ் எல்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். நம்ம சேனல்லையே வந்து பார்த்திங்கன்னா நிறைய வீடியோஸ் போடுவோம். அதை பார்த்து கூட நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி சாரீஸ் தான். சாரீஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உற்பத்தி விலைக்கு கொடுத்துட்ருக்கோம். சிங்கிள் சேரீ கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஒவ்வொரு டிசைன்ஸ்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா 8 கலர்ஸ் ரெடி ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. இந்த வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். நியூ அரைவல் டிசைன்ஸ் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ நியூ அரைவலாக வந்த டிசைன்ஸ் தான். சேரீ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பியூர் சில்க் மாதிரி இருக்கும். நிறைய டிசைன்ஸ் அவைலபிள் இருக்குது. இந்த டிசைன்ஸ் எல்லாம் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இப்போ நீங்கள் பார்க்குறதுல எந்த ஒரு சேரீ வேணும்னா எடுத்து அனுப்பிச்சிங்கன்னா நீங்கள் சிங்கிள் சேரீ கூட வாங்கிக்கலாம். 699க்கு கொடுத்துட்ருக்கோம். எல்லாமே ஆல் ஃபேன்சி சாரீஸ் 699க்கு கொடுத்துட்ருக்கோம். ஹாய் மேம், 699க்கு கொடுத்துட்ருக்கோம். சிங்கிள் சேரீ கூட நீங்கள் வாங்கிக்கலாம். ஒவ்வொரு டிசைன்ஸ்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா 8 கலர்ஸ் ரெடி ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. நீங்கள் பார்க்குற எந்த ஒரு சேரீனாலுமே ஜஸ்ட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. வாட்ஸ்அப்பில் நம்ம டீம் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. நிறைய டிசைன்ஸ் இருக்குது. ஒவ்வொரு டிசைனாக காட்டுறேன் பாருங்கள். லைவ் கண்டினியூ பண்ணுங்கள். New arrival designs price 699 ரேஞ்சில் காட்டிகிட்டு இருக்கோம். நியூ அரைவல் தான் எல்லாமே. 699 ரேஞ்சில் காட்டிகிட்டு இருக்கோம். டிசைன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நியூ அரைவல் டிசைன்ஸ் தான், ஃபேன்சி டிசைன்ஸ்.
கலர்ஸ் எல்லாமே காட்டுறோம் பாருங்கள். ஒவ்வொன்றுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா யூனிஃபார்ம் செட் சாரீஸ் அவைலபிள் இருக்குங்க. இந்த வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ அனைத்துமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டிசைன்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 பீசஸ் ரெடி ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. இதுக்கு மேலே உங்களுக்கு வேணும்னாலுமே நாம் கஸ்டமைஸும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். 699க்கு கொடுத்துட்ருக்கோம். எல்லாமே வந்து new arrival, new designs, fancy sarees தான். சேரீயோட முந்தி கான்ட்ராஸ்டில் வந்துடும், ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டில் வந்துடும். உங்களுக்கு சேரீலேயே டசல் ஒர்க்கும் வந்துடும். லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சேரீலையுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 5 பீஸ் ரெடி ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. சாம்பிளுக்காக உங்களுக்கு யூனிஃபார்ம் செட் சாரீஸ் வேணும்னாலுமே நாங்கள் ரெடி பண்ணி கொடுக்குறோம். அதுவுமே நீங்கள் எடுத்துக்கலாம். செட் சாரீஸ் அவைலபிள் இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட காட்டனில் எல்லாத்துலேயுமே வந்து செட் சாரீஸ் அவைலபிள் இருக்குங்க. இது எல்லாமே பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் நம்ம KGS TEX YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். சிங்கிள் சாரீ கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஷேர் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். 699 மேம். இது சிங்கிள் சாரீ 699 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், ஃபோட்டோஸ் எல்லாமே சென்ட் பண்ணி விடுவாங்க. நம்ம சேனல்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா சேரீயோட ஃபோட்டோஸ் எல்லாமே அனுப்பியிருக்கோம். அதில் பார்த்து கூட நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இருக்குங்க மேம், லெமன் காட்டன் சாரியும் இருக்குது. வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். வீடியோ வந்து போட்டிருப்போம் பாருங்கள். லினன் காட்டன் தான் கேட்குறீங்க. லினன் காட்டன் சாரீஸும் அவைலபிள் தான் இருக்குது. இருக்குது, லெமன் எல்லோவில் இருக்குது. நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், ஃபோட்டோ சென்ட் பண்ணி விடுவாங்க. உங்களுக்கு இருங்க காட்டுறேன் பாருங்கள். Lemon yellow linen cotton sarees.
லினன் காட்டன் சாரீஸ். இது ஃபாஸ்ட் மூவ்மெண்ட்டாக போயிட்டுருக்கிற சாரீஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 520 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். Fast movement. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 4 கலர்ஸ் இருக்குது. இதுலேயுமே நீங்கள் சிங்கிள் சாரீ கூட நீங்கள் எடுத்துக்கலாம். Linen cotton sarees 520 shipping. Video முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ரிலேட்டிவ்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஒரு சாரீ கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ப்ரைஸு லினன் காட்டன் சாரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா 520 கொடுத்துட்ருக்கோம். மேம் இந்த சாரீங்களா? 520 ப்ளஸ் ஷிப்பிங், 520 plus shipping ma'am. Video முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். எல்லா ஃபேன்சி சாரீஸுமே மேம் அதிகமாக எடுத்தீங்கன்னா பண்ணித்தரோம் கண்டிப்பாக. வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், ரிப்ளை பண்ணுவாங்க உங்களுக்கு. எல்லா டீட்டெயில்ஸும் சென்ட் பண்ணுவாங்க. சரிங்களா? நீங்கள் எந்த அளவுக்கு பர்ச்சேஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணித்தரோம். ஏன்னா ஆல்வேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டுமே வந்து எதில் ப்ரைஸ் கேட்குறீங்க ஜோஸ்? இது வந்து பார்த்தீங்கன்னா 520 கொடுத்துட்ருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா 699. லினன் காட்டன் கேட்டதுனால இது 3 கலர் இப்போதைக்கு ரெடி ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. எல்லாத்துலேயுமே யூனிஃபார்ம் சைஸ் எடுத்துக்கலாம். சிங்கிள் சேரீ கூட
சரி, வர வர உட்காருங்க. ராணி பிங்க் இருக்கா?
இருக்குது.
ஒரு 18 வேணும்.